அப்புறம் நீ பிச்சை எடுத்துக்கு தெரியணும். ஓமோ, இது யாரா அப்படி இறக்கி வச்சது? இந்த தவளை குட்டி தானே? இதுல கொஞ்சம் வாலி மை பங்காளி. ஆனா எப்படி பொம்பளையும் நம்ம கட்டினோம்னா 2 மரக்கா நெல்லு நடா 8 ஏக்கர் ஒரு பொம்பளையே களை எடுத்துருவா. ஏய் இப்போ தானே நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு போனேன், நோண்டாத. ஒத்த ரூபாயும் தாரேன், ஒரு ஒன்ன புத்தட்டும் தாரேன், ஒத்துக்கிட்ட வாடி நம்ம ஓட பக்கம் போவா. ஒத்த ரூபாயும் வேணா, உன் உன புத்தட்டும் வேணா, ஒத்துக்கிற மாட்டேன் நீ ஒதுங்கி நில்லு மாமோய். தந்தானத்தா தந்தனத்தானா, ஏ தந்தானத்தா ஏ தந்தனத்தானா. நவ்வா பழம் புடுங்கி தந்து நைஸு பண்ண பார்த்தேன் பார்த்தேன். இவ கொய்யா பழம் வேணுமுன்னு கொனட்டிக்கிட்டு போனா அக்கம் பக்கம் பார்த்து போட்டு வெக்கமுன்னு சொன்னா.
தந்தானத்தா தந்தனானா.
ரெண்டு பேத்துக்கு ஜோடி பொருத்தம் எப்படி இருக்கு?
ரொம்ப அம்சமா இருக்குண்ணே.
நான் கரிசல்காளம்பட்டி பள்ளிக்கூடத்துல என் மகளை சேர்க்க வந்திருக்கேன்.
அண்ணே ரொம்ப குனியாதண்ணே.
ஏ இந்த கீரை முண்டை இப்படி இருந்தா நான் என்னடா பண்ணுவேன்? ஆனா உண்மையிலேயே இந்த பிள்ளைய பார்த்து நான் ரொம்ப பாராட்டுவேன். இந்த ஒரு பிள்ளை நாடகம் ஆடி சம்பாதிச்சு வீட்டுல ஒரு 10 வயசானவங்களை காப்பாத்திக்கிட்டு கரிசல்காளம்பட்டி மக்கள் கை ஏய் பிறகு தெரியும் முண்டை ஒன்னே சொல்லும் போது அவங்க தட்டு நீ ஏன் முந்துற? எல்கேஜி பிள்ளைங்க நிரூபிச்சு விட்டிய. கொண்ட நல்ல குலுங்குதடி உனக்கு கொண்ட போவாடுதடி.
கொண்ட நல்ல குலுங்குதடி உனக்கு கொண்ட பூவாடுதடி. போட்டு
ஏனாம்டா எனக்கு ஒரு மாதிரியா அரிப்பூச்சி மாதிரி அரிக்குது.
என்ன
இதை கட்டி பிடிக்கும் போது எனக்கு நான் வளர்த்த பப்பி நாய் மாதிரியே இருக்காரா.
என்ன நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல? புட்டச்சிங்கிற, அரிப்பூச்சிங்கிற, பிள்ளை பூச்சிங்கிற, சின்ன பிள்ளைங்கிற, உன் மகங்கிற, பால்வாடியில சேர்ந்தேங்கிற, ஆள் தவளை குட்டிங்கிற, என்ன நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல? ஒரு பொம்பளை பிள்ளை, அது அழகான பிள்ளை. நானு இதெல்லாம் தெரிஞ்சிருந்து என்கிட்ட வம்பளுக்க வரையனா நீ எவ்வளவு பெரிய ஆளா இருப்ப, எவ்வளவு நெஞ்ச அழுத்தம் உனக்கு. ஏதாவது ஒரு பொம்பளை பிள்ளை, அழகான பிள்ளை கிட்ட ரோட்ல கிட்ட ஆடிட்டு இருக்க கூடாதே, வந்துருவீங்களா பின்னாடி.
தமிழ் தாய் வாழ்த்து.
இப்ப நான் என்ன வாழ்த்தா சொல்லிட்டு இருக்கேன், உன்னை திட்டிக்கிட்டு இருக்கையா?
உட்காரலாம், உட்காரலாம், உட்கார. சரி சரி, சொல்லுங்க டீச்சர்.
நான் ஓ
ஏய், நீ என்னை கோத்தாங்கமான கூட பேசி நான் ஊத்துட்டு போயிடுவேன். ஆனா அழகான பிள்ளைன்னு சொன்னா உன்னை பிறண்டி எடுத்து அரைஞ்சு விடுவேன் அப்புறம்.
ஏய் அப்பெல்லாம் என்ன என்ன தெரியாம தான் கேக்குறேன். இங்க ஒரு பெட்டிக்காரன், நான் உன்னை அண்ணன் வரைக்கும்.
ஆமா ஆமா, பெரிய தாள் நீ கீர்த்தி சுரேஷ். உன்ட்ட செல்ஃபி எடுக்க 800 பேர் பிள்ளை கீழே.
சும்மா நீ நிப்பாட்டியா? கீர்த்தி சுரேஷ் உனக்கு வேணா அழகா இருக்கலாம், எனக்கு நான் தான் அழகு.
நீ அழக உன் மூஞ்சி நல்லா கண்ணாடி வர கம்மா கண்ட எங்கேன்னு. உனக்கு நல்ல ஜோடின்னா உனக்கு புரிஞ்சன்னா மருதமணி தான்.
ஓ my God,
ஏன்னா நீ இப்படி இருக்க, அவன்
நீ எப்படி இருக்க?
ஏய்
ஏய் என்ன என்ன மருதமணி கிண்டல் பண்ற? உன்னை எங்களுக்கு கிண்டல் பண்ண தெரியாதா? நீ மட்டும் எப்படி இருக்க?
ஏன்
பெருத்த அவமானம்னே.
பனை மரத்துக்கு பாதி ஒசர வளர்ந்துருந்து விட்டு என்னை மருதமணி கிண்டல் பண்ற? சும்மா வேலையை பையா. உனக்கு மருதமணி மச்சேன் வரட்டீங்க. உன் கொட்டைய அக்க சொல்றேன், மச்சேன் வரட்டும். மச்சேன் எங்க இருக்கீங்க மச்சேன்?
மருதமணி இந்த பிள்ளையும் பொறிகளை வாங்கி கொடுத்து ஏமாத்திருக்கேன் பாரு.
பொறிகள் இல்ல, சோள பொறி.
நீ நான் பேசுறதுக்கு முன்னாடி நம்மளால டவுன் பஸ்ஸில் படிக்கட்டில் ஏற முடியுமா? கொஞ்சம் ஸ்பீடாக எடுத்துட்டாங்கன்னா இந்த இப்படியே ஓடுவேன். இவங்க நாடகத்துக்கு போகும்போது அம்மாட்ட சொல்லிட்டு வருமா, அம்மா நாடகத்துக்கு போயிட்டு வரேம்மா. நல்லா நல்லா வாடா. இது எதுக்கு? நீ நல்லா இருந்தா எனக்கு நல்லா இருக்கணும். ஆனால் எல்லா பப்பனும் இப்படி கூப்பிட்றாங்கன்னு போகாத. 100ல் ஒருத்தன் காலி பயிலாக இருப்பேன். உனக்கு அப்புறம் காளியா தொகையில் மொட்டை அடிக்கிறவனுக்கு பிள்ளைய கொடுத்துட்டு போயிடுவாங்க. அப்புறம் நீ பிச்சை எடுத்துக்கு தெரியணும். உண்மையிலேயே நம்ம அசிங்கமாக இருக்கக்கூடிய அடே அழகு மைனே குறும்பு தெரிச்சு போவேன்.
ஏ எங்க
உண்மையிலே தூய்மை பணியாளர் வேஷம் போட்டு வந்த எங்கள் மருதமணி அண்ணனுக்காக அவர் கைதட்டுறாரு. ஏன்னா அவங்க தான் நம்ம அசுத்தமான பொருளை வெளியே போட்டாலும் அதை அசுத்தப்படாம அதை எடுத்து சுத்தம் பண்ணக்கூடிய தூய்மை பணியாளர்கள் உண்மையிலேயே அத்தனை பேருக்கு நெஞ்சார்ந்த நன்றி நன்றி நன்றி.
இப்ப சுத்தம் பண்ணணுமா?
இது கிறிஸ்து கட்டதானே நான் அரைஞ்சே வருவேன். குப்பையை எடுத்து விட்டு மயிறு அது என்னடா அதில் கிடங்காடா. அவ பாவம் அவ ட்ரெஸ்ஸை சமக்க முடியாம திருறா. அவளை போயிட்டு என்ன பண்றா? போடா.
நீ என்னை போடான்னு சொல்லி கூட காரி துப்புனே. உன் வாயை அப்படி வைக்காத. உன் வாயை வைக்கும்போது முக்குளிப்பேன் குண்டி எங்கே.
ஹலோ, அந்த தண்ணிக்குள்ள இருக்கிற முக்குளிப்பான போய் அதை எதுக்கு பார்த்த?
ஏய் வெளியே நீந்திட்டு வருமா இல்லையா? பார்த்தது இல்லையா நீனு?
நீயும் பார்த்துருக்கியா?
ஏ எங்க ஊர் குளத்துல முக்குளிப்ப 1000 முக்குளிப்ப வெளியே கொக்கோன்னு வந்துட்டு இருக்கான்.
முக்குளிப்பேன். தம்பி மணியண்டா, முக்குளிப்பேன் எவ்வளவு நீந்திக்கிட்டு போகுது அழகான்னு சொல்லுவாங்க.
அண்ணே. ஆமா,
ரெக்கை எப்படி விரிக்குது அழகான்னு சொல்லுவாங்க. இவங்க ரெண்டு பேரும் எதை பார்த்துருக்காங்க? முக்குளிப்ப
அது மீசைய பாருங்க, கத்திக்கம்பு மாதிரி இந்தா ஈகின்னு. அண்ணே இந்த பிள்ளைகிட்ட பேசி பார்த்து என்னைய நோங்கலடா, உன்னைய மச்சான்னு சொல்லுது.
ஒண்ணு நோங்காதடா.
நீ மருதங்குடி கூட்டு போய்
அப்படியா? மச்சான் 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 மச்சான்,
எதுக்கு தானே உன்னை இது உள்ள தூக்கி போட்டு பொழந்தேன்.
நீ மண்டையில் அடிச்ச
மருதமணி எங்களை ஏய் ஆமா அப்படித்தான் சொல்லுவேன்.
ஏய் வேற சொல்றியா? டேய்
ஏய்
எரிமலை எப்படி பொறுக்கும்
மருதமணின்னு பேருவா.
ஆமையா மருதமணி, ஒருதமணி, குருதமணி.
எப்படி சொல்லிட்டு போ.
இடுப்பு ரொம்ப துள்ளுன.
அண்ணே, வீர மாதிரி பொங்கி எழுந்தா அதுக்குள்ளே தாலி என்னன்னு அப்படி ஆச்சா?
வீரபாரி நான் போய் அங்க போய் என்ன பண்ண முடியும்? ஒண்ணும் பண்ண முடியாது.
ஐயா உனக்கு பியூஸ் இல்லையா? பியூஸா போச்சா கட்ட?
நீ தான் போத்து, நீ பீஸ் போட்டு விடுறியா?
ஏய் ஆம்பளை எவ்வளோ அடக்கமா பேசினேன், ஏன் இவன் அரிப்படுத்த சக்காலத்தி மேலே இருப்பாங்களா?
அரிப்படுத்த நீ சொரிஞ்சு விடு.
சத்திய சோதனை.
அந்த அவன் கோரசுக்கு சத்திய சோதனையா? ஏம்
C E G.
D F
கம்மா கரையில சும்மா நடந்தா என்ன பண்ணுவ என்ன பண்ணுவ?
என்ன பண்ணுவ நீயும்?
நான் மறைச்சா உன்ன பண்ணுவ, நீ கழிஞ்சு இருப்ப, நான்
ஆம். இங்கே பப்புனாக நடித்து வரக்கூடிய எனது அன்பு அண்ணன் நமது மருதங்குடி மண்ணின் மைந்தன் மருதமணி அவர்களுக்கு கரிசல்காளம்பட்டி கிராம பொதுமக்கள் சார்பாக பொன்னாடை போத்தி கௌரவப்படுத்துகிறார்கள். நன்றி சொல்லணே உங்களுக்கெல்லாம்.
நன்றி சொல்லல. பெரிய இந்த அரைப்பவே இல்லை மோரம் போட்டுவிட்டாங்க. நன்றி சொல்ல. எங்களுக்கெல்லாம் பொன்னாடை பற்றி கௌரவப்படுத்திய இந்த கரிசக்கலாம்பட்டியை உண்மையிலே ரெண்டு நாடத்துக்கு வர முடியும்னு ரொம்ப மன சங்கடமா இருந்தேன். ஆனால் திருப்பி இந்த அங்கே கரிசக்கலாம்பட்டிக்கு வரவழைச்சது இந்த கிராம மக்களுக்கும் அந்த சுந்தரவல்லி அம்மன் கிருபையினாலையும் திரும்பி இந்த நாடகத்துக்கு வந்திருக்கேன்னு சொன்னால் ரொம்ப எனக்கு பெருமையாக இருக்கிறது. எங்களுக்கெல்லாம் பொன்னாடை பற்றி கௌரவப்படுத்திய விழா கமிட்டியாளர்களுக்கும் இந்த கரிசல்காளம்பட்டி கிராமத்தார்களுக்கும் என் சார்பாகவும் நான் எத்தனையோ 19 வருஷமா நாடகம் நடத்திக்கிட்டு இருந்தேன்.
ம் ம்
ஆனா இப்போ உள்ள இளைஞர்களுக்கெல்லாம் எனக்கு தெரியாது. இந்த 19 வருஷமா எத்தனையோ ராணுவ வீரர்கள், எத்தனையோ காவல்துறை அதிகாரிகள்லாம் இப்ப எனக்கு போன் பண்றாங்க. அரசியல்வாதி, பெரிய பெரிய அரசியல்வாதிகள்லாம் போன் பண்றாங்க. அதற்கெல்லாம் காரணமா இருந்த எனது அன்பு தம்பிகள் தம்பி MK ராதாகிருஷ்ணன் அவர்களும் அன்பு தம்பி காடமங்கலம் முருகன் அவர்கள் சார்பாகவும் நன்றி, நன்றி, வணக்கம்.
சாத்தான்குடி கரும்பாக என்ற சூரியதேவர் அவர்கள் இன்று நினைவாக ஸ்ரீதேவி பைனான்ஸ் பாண்டி அவர்கள் ரூபாய் 3000 MKR அறக்கட்டளைக்கு வழங்கியுள்ளார்.
டி அரசப்பட்டி. ஆமா, மதுரை முத்து. ஆமா, மதுரை முத்து அண்ணே, அவர் டெய்லி யூடியூப்ல பார்த்து என்னை சொல்ல விட நீ சொல்லு, ஏன் பதட்டப்படுற? சரி. டி அரசப்பட்டி, அரசப்பட்டி மதுரை முத்தண்ணே. மேடை உடச்சி விட்டு போயிடாத, 4 மணி வரைக்கும் வேணும்டா.
ஸ்ரீதேவி பைனான்சர் அவர்கள் எனக்கு 500 ரூபாயையும் தம்பி அன்பு தம்பி ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு 3000 அன்பளிப்பு வழங்குகிறார்கள். அவர்களுக்கும் அவர் குடும்பத்தாரும் நன்றி அடைந்த வணக்கம்.
வளையங்குளத்திலிருந்து வருகிறது வளையங்குளம் கிராம பொதுமக்களுக்கு நன்றி, வணக்கம். முண்டை எதை சமக்க முடியாம எதை அணியாம சாக தெரிஞ்சாலா? Chokkan Sathangudi building contract Chokkan பயலுக சார்பாக 1001 நன்கொடை வழங்கிய நல்ல இதயத்துக்கு நன்றி.
ஹலோ, MKR Anbalayam நிறுவனரும் நாடக நடிகரும் சினிமா நடிகருமான ராதாகிருஷ்ணன் அண்ணன் அவர்களுக்கு கரிசல்காளம்பட்டியை சேர்ந்த தெய்வ திரு கருப்பையா நாடக நடிகர்கள் அவருடைய குடும்பத்தினர் சார்பாக ஒரு பொன்னாடை பொறுத்து கௌரவிக்கிறோம். அண்ணன் மருதமணி அண்ணன் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தி கௌரவப்படுத்துகிறோம்.
காசு ஒரு 500 ரூபா விடுப்பா. காலையில் கொடுத்துட்டு
தெற்கு வீடு வள்ளல் நாராயண சார்பாக MKR அன்பாலயத்துக்காக 5001 வழங்கிய நல்ல இதயத்துக்கு நன்றி. இப்பொழுது எங்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவப்படுத்திய சஞ்சீவி அவருடைய அண்ணன் மூத்தவருக்கும் சஞ்சீவி அவர்களுக்கும் அவர் முன்னோர்களுக்கும் அப்பா எல்லாத்துக்கும் நன்றி, வணக்கம்.
கருப்பையா குடும்பத்தார் அத்தனை பேருக்கும் நன்றி, அன்பு வணக்கம். எங்களுக்கு பொன்னாடை போர்த்தி அன்பளிப்பு வழங்கிய அரசவட்டி, வளையங்குளம், தூம்பகுளம் எல்லா பேத்துக்கும் மொத்த கலையுலக அத்தனை ரசிகர் உள்ளத்துக்கும் எங்கள் இருவர் சார்பாக நன்றி, அன்பு வணக்கம். ஏப்பா அந்த மாலை 500 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்ததுக்கு எங்களுக்கு ஆளுக்கு 5000 ரூபா கொடுத்துருக்கலாம். கடைசியில் கழுத்தோடி வந்துட்டு.
ஆனால் உங்கள் அன்பு எந்த அளவுக்கு இருக்குன்னு கரிசல்காளம்பட்டி மக்களும் இந்த மேடையிலே அறிந்து கொண்டேன். அத்தனை பேருக்கும் பாதம் தொட்டு நெஞ்சார்ந்த நன்றி, வணக்கம். அடி கருமேக கூந்தலுக்கு
அடி செவமேக கூந்தலுக்கு
போடா அகராதி மயிர் மைனே. உன் பொன்னாடை ஒத்துட்டு உன்னை பார்க்கும்போது பெரியாஜிபத்தில் குளுக்கேஜி ஏற்றிட்டு வந்த மாதிரி. கால் கொலுசு சத்தத்துக்கு
கால் கொலுசு சத்தத்துக்கும் வடிவான வடிவழகி
வடிவான வடிவழகி வாங்குயில் உன் சத்தத்துக்கும்
வான்குயில் போல் சத்தத்துக்கும்
அடி என்னாங்கிற தங்கம் இது இழந்த காட்டு சிங்கம்.
என்னங்கிற தங்கம் இது இழந்த காட்டு சிங்கம்.
எவ்வளவு நேரம் ஆகுது போட்டுக்கிட்டு அந்த மாணிக்க
ஏங்க என்னங்க இவரு ஒரு
ப்ரோ நான் ஆடும்போது நீங்க ஏன் ப்ரோ உள்ள வந்து மூங்கி கம்ப விடுறிய? என்ன ப்ரோ?
முதல்ல
ஏய் இங்க பாரு, இதுக்கு மேல என் பக்கத்துல நீ வந்த உன் கொட்டையை அறுத்தே விடுவேன் தெரிஞ்சுக்க. என்ன நினைச்சிட்டு இருக்க?
ஏ ஏப்பா மகனே
அடுத்து ஊரை ஓட்டு.
ஏய் வேலையை பாரு, உன் கொட்டையை போட்டு.
உள்ள வந்து உன் புருஷன் ரெண்டு அரை அரைஞ்சாலும் நக்கி திரி அப்புறம்.
எனக்கு கீதை கல்யாணம் ஆச்சு, ஊருக்கு அப்படி தெரியக்கூடாது.
ஏ என்னங்கிற தங்கம் இது இழந்த காட்டு சிங்கம்.
என்னங்கிற தங்கம் இது இழந்த காட்டு சிங்கம்.
ஏய் மியூசிக் முடிஞ்சு 1 மணி நேரம் ஆகுது. எருமை
பாட்டு பாடும் போதெல்லாம் ஆட மாட்டியா, இப்ப வந்து கிறிஸ்துவுக்கு ஆடுறியான் பாரு. அண்ணே நான் தாண்டா தம்பியா இருந்தாலும் உனக்கு நான் முதலாளிடா.
முதலாளி கஷ்டப்படாம ஓரம் நில்லுங்க, பூரா வேலையை நான் பாத்துக்கிறேன்.
வர்றா.
சாரி, ராங் நம்பர் 7 0க்கு பதிலாக 8 0 போட்டேன். ஏ என்னங்கிற தங்கம் இது இழந்தா காட்டுச்சிங்க.
என்னங்கிற தங்கம் இது இழந்த காட்டு சிங்கம்.
ஏய் மருதமணி மச்சே.
இது தாண்டா உன்னோட எனக்கு இதுக்குதான் எனக்கு அப்படியே கடுப்பா வர்றது.
ஏனே
இப்ப உடனே பெரிய பொழந்து தள்ள போறாங்க. நான் தாண்டா முதல்ல. இப்ப என்ன அங்க போய்
என்னண்ணே
அதை கட்டி பிடிக்கலாம் தானே போனேன். மூஞ்சியை பார்த்தோன்னே பண்ரொட்டி மாதிரி.
அண்டோட்டு மாதிரி தான் டீ நினைச்சுக்கிட்டு தின்ன வேண்டியதானே?
ஏய் பாத்தியா எப்படி சொல்லிவிடுற மச்சேன்?
சரிப்பா, நான் முடியாதவன், நான் டீசெண்டாக இருக்கேன். நீ வந்து பெரிய சிங்கம் முடியல, அவள் எது பண்ண வாப்பா.
நல்ல கட்ட நாட்டு கட்ட நம்ம கட்ட.
நல்ல கட்டு நாட்டு கட்டு.
திருப்பதி
நீ ஒண்ணு பண்ண முடியும். என்ன பக்கத்துல போனியே.
அது ஒன்றும் கிடையாது. முண்டைக்கு சித்திரம் கடிச்சு பிடிச்சி பூவில் உள்ளது. இந்தா நவநீதன் டிஎம்கே கழக செயலாளர் அவர் சார்பாக 501. நன்றி நன்றி நன்றி.
தென்னாங்கில தங்கம் நான் இழந்த காட்டு
திருப்பதி ஏழுமலை வெங்கடேசா
சக் சக் சக்
காதலுக்கு பச்சை கோடி கட்டலீசோ
சக் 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 சக்.
மலையேறி வாரோம்.
ஓ
மயிரை முடிக்கிட்டாரோ.
சக்கு சிக்கு சக்கு சிக்கு.
சக்.
சிக்கு சிக்கு தன்னானே தாமரப்பு புள்ள தள்ளாடும் மண்டியில.
தந்தானே தாமரப்பு உள்ள தள்ளாடோ தண்ணியிலே.
அடே அழகு மைனே, ஓன் சாய்ஸ் தான். இப்ப நீ தான்
என்ன செய்ய, நீ கிட்டத்துல போனோன்னு விட மாட்டேங்கிற.
இனிமேல் கிட்டத்தட்ட போகும்போது தொட்டு என்ன செருப்பு கழட்டி ஆடுறா நீ.
அப்படி அப்ப நல்லவனா இருக்கு.
சோம்டு.
எங்கும் புகழ் துவங்க எங்கு நானும்
எங்கும் புகழ் தூவங்க எங்கு நானும் நான் தூவங்க. ஏய் ஏய் போடனே.
சாரி ப்ரோ, உணர்ச்சி வசப்பட்டு.
இதுதானே குத்தாட்டம். இது மாதிரி அண்ணன் ஆட சொல்லல.
நான் பாடுறதுக்கு நீ எதுக்குடா கூட வந்து என்ன நான் மாவு பண்ணி இவன் புரோட்டா ஓட பாக்குறான்டா. எங்கும் புகழ் துவங்க
எங்கும் புகழ் தூவங்க எங்கு நானும் நான் தூவங்க. ஏய் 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 போடுறா. அண்ணனை கேட்டு போடுது.
அன்னைதானே சுந்தரியே.
நீ பாடும் போது
நான் பாடையில நீ அழுகுவா? எங்கும்
எங்கும் புகழ் துவங்க இங்க நான் துவங்க.
எங்கும் புகழ் தூவங்க இங்கு நானும் நான் தூவங்க. ஏய் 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 அண்ணே ரேப்புனே, அண்ணே ரேப்பு, அண்ணே ரேப்புனே.
வந்துருவேன். என் பாவம் உன்னை சும்மாவே விடாதுடா.
ஏ மருதமணி, அடிச்சுன்னு தெரிஞ்சுக்க. ஆடி வானா கற்பழிக்க வர்ற, காலையில பாலியல் பலாத்காரத்துல உள்ள போய் தெரிஞ்சுக்க.
அடிச்சு விடு, அடிச்சு விடு.
ஏ ஆளை பத்தி இனிமே தொடாம ஆடுறல்ல, மண்டை பேந்துரும்.
அஸ்வகல்லா
ஓகா
அஸ்வரிக்கா கிறிஸ்வரிக்கா
ஓகா ஓகா
லாலாக்கு டோல் டப்பிமா கனகங்கம்மா மறையிருக்கிற கையா பாரமா என்னெல்லாம விளக்கு எரியுமா கனகங்கம்மா இடுப்பு சுத்தி சுருவி பாரமா ஏன் ஜகு வஜகட்டி மிக்க டோல வையா
டோலவையா டப்சா இச்சா பாரு டப்சா ஆத்து பக்கம் வரியா லாலாக்கு டோல் டப்பிமா கண்ணே கண்ணாமா ஓ மறையில் இருக்கிற கையா பாரம்மா.
அப்சகல்ல மாரியா
அண்ணே இது என்னண்ணே டான்ஸு?
அதான் பதற நாட்டியா?
பதற.
என்ன போட முடிவட்ட முக்காரு
கட்டபொம்மன் நாடக நடிகர் நிரூபிச்சிட்டியாடா? அந்த பாட்டு இதுல இல்லைண்ணே,
தின்னுடா தின்னு போட்ட போட்டு தின்னு மதுரைக்கு போய் வரும்
அது ஊமத்தன மகாராஜா சந்திக்கும் போது பாடுற பாட்டு. அந்த பாட்டிலே வெரைட்டிஸ் பண்றேன் ஆடுனே. என் முடி வெட்ட முக்கால் ரூபாய்,
முடி வெட்ட.
முக்கா ரூபா முடி வெட்ட 4 ரூபா ஆக மொத்தம் ஒத்த ரூபா.
முகவலிக்கு 4 ரூபா, ஆக மொத்தம் ஒத்த ரூபா. முக்கா முக்கா முக்கால்.
முக்கா முக்கா.
அதனால
கரிசல்காளம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் சக்கையன் அவர்கள் ரூபாய் 1000 அன்பளிப்பாக அளித்திருக்கிறார்.
தம்பி
சிவரக்கோட்டை நாகேந்திரன் டிஎம்கே சார்பாக ரூபாய் 501.
நம்ம கதையை ஆரம்பிச்சு விட்டுருவோம்.
இந்த வாரம். அதனால இங்க வாங்க. இரு இரு, எந்த கரையிலும் போக தெரியாம தான் இருக்கேன். இரு, இங்கே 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 வாங்க. என்னை உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
கொடுத்துருக்கிறதா பக்கத்துல வந்து நிக்கிறாங்க. அப்புறம் என்னடா அதெல்லாம் கேள்வி? ஏதாவது ஆவேசமா கேட்கிறாடா ராதா, மண்ணு மயக்கத்துக்கு மண்டை உடச்சு போடுவேன். சும்மா கடுப்பு இல்லாம.
ஏய் இரு, அவனுக்கு ஒன்றும் அமையலின்னு போறான் போடுறேன். நீங்கள் தலையில தான் பூ வைப்பீங்களா?
இல்ல இல்ல, இப்படிலாம் கேட்டா நான் சொல்லுவேன்டா, சொல்லுவேனா சொல்ல மாட்டேனா? என்ன கேள்வி வைக்கிறாங்க?
இல்லை சாமி படத்துக்கு வச்சுட்டு உங்கள் தலையில வைப்பீங்களான்னு கேட்க வேண்டாம்.
மாங்கல்யத்துல வச்சுக்கிறாங்க ஒருத்தவங்க. அங்க மாங்கல்யமே இல்லை, அப்புறம் எதுல வைப்பாங்க? தலையில மட்டும் வைப்பாங்க, மண்டையில மட்டும் தான் வைப்பாங்க.
நீங்க எப்ப எந்திரிச்சு பல்லு விளக்குவீங்க?
காலையில, சாயங்காலம், மதியானம், நைட்டு.
என்ன ஓவரா பேசுறாடா, அரைஞ்சிருடா.
ஏடே உன்ட்ட ஓவரா பேசாம பண்ண என்ன பல்லு வளர்க்கறது எப்ப காலையில எழுந்திரிச்சோன்னா பழக்குவாங்க.
லவ் பண்ற பிள்ளைகிட்ட இதெல்லாம் கேட்கணும்டா.
லவ் பண்ற மயத்தை புடுங்கண்ண. லவ் பண்றவங்களை ஏமாத்துறீங்களா நீங்க? எப்படியெல்லாம் பேசி எல்லாம்?
உங்க செருப்புக்கு நான் வாரா இருப்பேன்,
ஆமா, அப்பத்தே அவ கலராம இருக்கும்.
உங்க கிரைண்டருக்கு நான் மாவா இருக்கணும்,
நான் அதுல ஆட்டுற குழவியா இருக்கணும். குழவி இல்லாம எப்படி ஆட்டுவேன்?
நான் உனக்கு விளக்கெண்ணையா இருக்கணும்.
நான் அதுல பால் பிச்சுறதுக்கு கையா இருக்கணும்.
மருதமணி, இது என் வாழ்க்கை பிரச்சனை. மருதமணி அண்ணே, உன் தம்பி ஒரு பிள்ளைய கல்யாணம் பண்றான்னா நீ தாய் தகப்பனுக்கு அப்புறம் அண்ணே நீ தான்டா.
நல்லா இருக்கணும். நம்மளுக்கு ஒன்றும் அமைதியில் நீங்களா நல்லா இருக்க.
நம்மை போல நெஞ்சம் கொண்ட
உன் குஞ்ச பத்துடா, பெரிய நெஞ்ச கொண்டுட்டு உன் குஞ்ச பத்திட்டு பேசாம இருப்பாடா.
நான் உங்களை என்னென்ன செய்யறதுன்னு
நீ என்னமே செய்ய மாட்ட. பழனு மூடி போவான், வள்ளிய வெளியே விடுவான், நாரதர் வெளியே விடுவான். அவங்க ஆட்டுக்கு எந்திரிச்சு கூட மாதிரி போட்டோம்.
அதனால I love you.
சொல்லியாதுப்பா, சொல்லியாது. வேலை முடிஞ்சுப்பா, வேலை முடிஞ்சு, வேலை முடிஞ்சு.
செவ்வரளி தோட்டத்தில் உன்னை நினைச்சு செந்தக்கட்ட பாடதையா ராதா மனசு. அக்கம் பக்கம் யாருமில்ல, ஆளுங்க அரவமில்ல, சுத்தி முத்தி பார்க்கையிலே துடிப்பும் அடங்குதில்லை. செவ்வரளி தோட்டத்தில் உன்னை நினைச்சு செந்துக்கிட்ட பாடதையா ராதா மனசு. கொட்டுகிற அருவியிலே குளிக்கிற குருவிகளை பட்டுடம்பு நனையிலே பசிக்குது மனசினிலே. கொட்டுகிற அருவியிலே குளிக்கிற குருவிகளை பட்டுடம்பு நனையிலே பசிக்குது மனசினிலே. பொன்னுடம்ப பார்க்கையிலே போதையும் தீருதில்லை. என்னமே என்னமோ சொல்ல நினைச்சேன், என்ன கண்டதும் சொல்ல மறந்தேன். என்ன என்ன எண்ணம் இருந்தோம் எல்லாத்திலும் நீதான் நீ.
செவ்வரளி தோட்டத்தில உன்னை நினைச்சேன்.
செவ்வரளி தோட்டத்தில் செந்துக்கிட்ட பாடதையா ராதா மனசு.
ஒண்ணுக்கொன்னு உறவிருந்தா நெஞ்சுக்கு ஒரு சுகம் இருக்கும், சொந்தத்திலும் பலம் இருந்தா சொர்க்கத்தில இடம் இருக்கும்.